தமிழ்நாட்டில் எதுவும் எடுபட மாட்டேங்குது அந்த ஆத்திரத்தில் தான் நம்ம மேல இருக்கக்கூடிய வன்மத்தில் குறிப்பா மாண்மிக பிரதமர் மோடி அவர்களே போய் பீகார் மாநிலத்தில் போய் என்ன பேசி இருக்கிறார் தான் எல்லாருக்குமான பிரதமராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் ஆனால் அங்கே போய் என்ன பேசுகிறார் சொன்னால் தமிழ்நாட்டை காட்டி பீகாரில் வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டை எல்லோரோடனும் சகோதரத்தோடனும் பழகக்கூடிய நன்மை பற்றி இந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும் கடந்த ஒன்றாம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழ்களில் கூட பீகார் மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அழைத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்கிறது தமிழ்நாடு எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருது தங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்குதுன்னு மிக தெளிவாக பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரியக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பீகார் மக்கள் பேசியிருக்கிறார்கள் ஆனால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பீகாரில் வாக்கரசியலுக்காக அங்கே போய் நாடகத்தை நடத்தியிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் மான்முக பிரதமர் மோடி அவர்கள் பீகாரில் பேசின அதே கருத்தை இந்த தமிழ்நாட்டில் வந்து பேச முடியுமா பேசுவாரா பேசுவதற்கு தைரியம் இருக்கிறதா என்ற கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன்